வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மல்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழி விடயத்தில் இலங்கை அரசுக்கு அழுத்தம், பிரித்தானியா அறிவிப்பு. வவுனியா வடக்கில் மகாவலி திட்டத்தின் கீழ் புதிதாக 350 ஏக்கர் நிலம் பறிபோகும் அபாயம். அஸ்வெசும தொடர்பான மேன்முறையீடுகளை முன்வைக்க ஜூலை 16 வரை சந்தர்ப்பம். தமிழரசியல் கைதிகளின் விடுதலை வேண்டி அணிதிரள்வோம், குரலற்றவர்களின் குரல் அமைப்பு அழைப்பு. தொழிற்கல்வி எதிர்காலத்தில் தீர்க்கமான பாடமாக்கப்படும், பிரதமர் ஹரணி தெரிவிப்பு. 323 கொள்களின் விவகாரம், அமைச்சர் பிமல் பதவி விலக வேண்டும், மொட்டு கட்சி வலியுறுத்து. மகியங்கனையில் இறுதி சடங்கில் வெறியாட்டம், ஒருவர் கொலை. இத்தாலியில் எரிபொருள் நிலைய வெடிப்பு, 45 பேர் படுகாயம்.
செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் தமது கவலையை வெளிப்படுத்திய பிரித்தானிய அரசாங்கம் கடந்த கால மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் பொறுப்புக்கூறலை வலியுறுத்துவதாகவும் அறிவித்துள்ளது.
முன்னதாக செம்மணி மனித புதைகுழி விடயத்தில் அகழ்வுகள், தடவியல் பகுப்பாய்வுகள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களை முன்னிறுத்திய ஆலோசனைகள் என்பனவற்றுக்காக ஐக்கிய நாடுகள் சபை தலைமையிலான சுயாதீன விசாரணையை ஆதரிப்பது தொடர்பான பிரித்தானிய அரசாங்கத்தின் நிலைப்பாடு குறித்து அந்த நாட்டு நாடாளுமன்றத்தில் எழுத்து மூல கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. இதற்கு பதிலளித்துள்ள பிரித்தானிய வெளியுறவு பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி அலுவலகத்தின் துணை செயலாளர் கேத்தரின் வெஸ்ட் இந்த பிரச்சினையில் பிரித்தானியாவின் தீவிர ஈடுபாட்டை உறுதிப்படுத்தியுள்ளார். மனித உரிமை மீறல்களுக்கான பொறுப்புக்கூறலை ஆதரிப்பதில் பிரித்தானிய அரசாங்கம் உறுதியாக உள்ளது. வலுக்கட்டாயமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் விடயத்தில் விசேட கவனம் செலுத்தி நல்லிணக்கம் மற்றும் பொறுப்புக்கூறல் குறித்து விவாதிக்குமாறு இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளதாகவும் கேத்தரின் வெஸ்ட் தெரிவித்துள்ளார். அதே நேரம் கொழும்பிலுள்ள பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் நாடளாவிய ரீதியாக உள்ள காணாமலாக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுடன் நெருங்கிய உறவை பேணுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
வவுனியா வடக்கு வெடிவைத்தகலு பகுதியில் மகாவலி திட்டத்தின் கீழ் 350 ஏக்கர் நிலம் தமிழ் மக்களிடம் இருந்து பறிபோகும் அபாய நிலை ஏற்பட்டுள்ளது.
மகாவலி திட்டத்தின் மூலம் தமிழ் மக்களின் இனப்பரப்பலை சீர்குலைக்கும் செயற்பாடுகள் கடந்த காலங்களில் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்திருந்தது. வெடிவைத்தகல் கிராம அலுவலர் பிரிவில் கொக்கச்சான்குளம் அபகரிக்கப்பட்டு கலாபோகஸ்வவ எனும் பெயரில் புதிய குடியேற்றம் மஹிந்த ராஜபக்ஷ காலத்தில் உருவாக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக தற்போது வெடிவைத்தகல்லு கிராம அலுவலர் பிரிவில் உள்ள மற்றொரு கிராமமான திருவைச்சகுளம் பகுதியில் 350 ஏக்கர் நிலம் மகாவலி வலயம் என்ற போர்வையில் உள்வாங்கப்பட்டு துப்புரவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த நிலத்தை தென்பகுதி நிறுவனம் ஒன்றுக்கும் பெரும்பான்மை சிங்கள மக்களுக்கும் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். தமிழ் பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த விடயத்தில் கவனம் செலுத்தி தமிழ் மக்களின் நிலங்கள் மகாவலி திட்டம் என்ற போர்வையில் கபலீகரம் செய்யப்பட்டு குடியேற்றங்கள் இடம்பெறுவதை தடுக்க முன்வர வேண்டும் என்பதே மக்களின் எதிர்பார்ப்பாகும்.
அஸ்வெசும தொடர்பான மேன்முறையீடுகளை எதிர்வரும் 16ஆம் தேதி வரை முன்வைக்க முடியும் என கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு தெரிவித்துள்ளது.
இந்த நிலையில் அஸ்வசும திட்டத்தின் மூலம் 1.8 மில்லியன் மக்கள் பயனடைந்துள்ளதாக கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் கலாநிதி உபாலி பன்னிலகே தெரிவித்துள்ளார். அஸ்வசும நலன்புரி திட்டத்தை பெற்றுக் கொள்வதற்காக மேலும் 9 லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளதாகவும் அவர் அண்மையில் தெரிவித்தார்.
சிறைகளுக்குள் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளை நினைவு கூர்ந்து சிறையிலிருந்து விடுவிக்கப்படாத உறவுகளின் விடுதலை வேண்டி அணி திரள்வோம் என குரலற்றவர்களின் குரல் அமைப்பு தெரிவித்துள்ளது.
யாழ் ஊடக மையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் முருகையா கோமகன் அழைப்பு விடுத்தார். மேலும் தெரிவிக்கையில்,
படுகொலை செய்யப்பட்ட உயிர்களுக்கு சிரம் சாய்த்து நினைவேந்தி இன்று வரை சிறையிலே வாடும் உறவுகளின் விடுதலைக்கு வழியமைப்போம். அரசியல் கைதிகளின் விடுதலைக்காக உணர்வு பூர்வமான போராட்டத்தை முனைப்புடன் முன்னெடுக்க குரலற்றவரின் குரல் அமைப்பு சகல தமிழ் சமூகங்களிடமும் அழைப்பு விடுக்கின்றது. நினைவேந்தலை வலுப்படுத்தி விடுதலைக்கு வழி சமைக்க ஈழத்து சூழலில் மட்டுமன்றி அயலகமான தமிழகம் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற பன்னாட்டு தமிழ் உணர்வாளர்கள், தமிழ் அமைப்புகள், மனித உரிமைவாதிகள், பல்கலைக்கழக மாணவர்கள், சிவில் சமூக அமைப்புகள், ஜனநாயக சக்திகள் என அனைத்து தரப்பினரிடமும் அந்தந்த நாடுகளில் இதே போன்ற உணர்வு பூர்வ கவனக்குவிப்பு நிகழ்வுகளுக்கான ஒத்துழைப்பையும் ஆதரவையும் உரிமையோடு வேண்டி நிற்கின்றோம். எதிர்வருகின்ற 24 மற்றும் 25 திகதிகளில் யாழ்ப்பாணம் கிட்டுப்பூங்கா சுற்றையலில் இடம்பெறும் இந்த நினைவேந்தல் செயற்பாட்டில் சமூக உணர்வு கொண்ட அனைத்து தரப்பினரிடம் தவறாது பங்கேற்று ஒன்றிணைந்து உறவுகளை சிறைமீட்க குரல்களை உயர்த்தி உறவுகளின் விடுதலைக்கு அணிதிரள வலு சேர்ப்போம்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
தொழில் கல்விக்கான கவனம் போதுமானதாக இல்லை என்றும் எதிர்காலத்தில் இந்த நாட்டின் தீர்மானமான பாடமாக தொழிற்கல்வியை மாற்ற உள்ளதாகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
முறையான கவர்ச்சிகரமான நிறுவன அமைப்பை கட்டமைப்பதற்காக நாடு தழுவிய தொழிற்கல்வி நிறுவனங்களை மையமாக வைத்து நேற்று ஆரம்பிக்கப்பட்ட இஸ்டம மெகஜும திட்டத்தின் ஆரம்ப விழாவில் பங்கேற்ற போது ஹம்பகா தொழில்நுட்ப கல்லூரியின் பிரதமர் இதனை தெரிவித்தார். தொழிற்கல்வித்துறையே எதிர்காலத்தில் இந்த நாட்டின் தீர்க்கமான பாடமாக மாறப்போகின்றது. தொழில்சார் உலகிற்கு தேவையான மனிதவளம் கல்வி அமைச்சிலிருந்தே உருவாகின்றது. பாடசாலை படிப்பை முடித்து பல்கலைக்கழகத்திற்கு செல்ல முடியவில்லை என்றால் செல்லக்கூடிய ஒரு மாற்று இடமாகவே தற்போதும் தொழில்நுட்ப கல்லூரியை சமூகத்தால் பார்க்கப்படுகின்றது என்பதையும், அல்லது மற்ற தேர்வுகள் அனைத்தையும் மேற்கொண்டு அவை கைகூடவில்லை என்றால் இறுதியில் வந்து விழும் இடமாகவே இது கருதப்பட்டு வருகின்றது. இது மிகவும் தவறானதாகும். தொழிற்கல்வியை தேர்ந்தெடுப்பது என்பது மிகவும் முக்கியமான புத்திசாலித்தனமான நாட்டின் அபிவிருத்திக்கு மிகவும் முக்கியமானதொரு முடிவாகும். தொழிற்கல்வி கற்பதற்கு எடுக்கும் முடிவானது தற்செயலாக இருக்க முடியாது. அறியாமையினால் அல்லது இறுதி நேரத்தில் எடுக்கும் முடிவாகவும் இருக்க முடியாது. அது தன்னுடைய திறன், தன்னுடைய விருப்பம், உலகத்தை பற்றி தான் கொண்டுள்ள கருத்துக்கள், இந்த எண்ணக்கருக்கள் அனைத்தையும் அடிப்படையாக கொண்டு எடுக்கும் மிகவும் முக்கியமான முடிவாக அமைய வேண்டும் என்றார்.
2026ஆம் ஆண்டுக்கான அரச பாடசாலைகளில் தரம் 1 மாணவர்களை சேர்ப்பதற்கான சுற்றறிக்கையை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது.
இந்த சுற்றறிக்கை நேற்று வெளியிடப்பட்டது. தரமொன்றிற்கு தங்கள் பிள்ளைகளை சேர்க்க விரும்பும் பெற்றோர்கள் மற்றும் பாதுகாவலர்கள் இந்த சுற்றறிக்கையை கல்வி அமைச்சின் உத்தியோகபூர்வ வலைதளமான www.moe.gov.lk பார்வையிடலாம். அனைத்து விண்ணப்பதாரர்களும் சுற்றறிக்கையில் வழங்கப்பட்டுள்ள வழிமுறைகளை கவனமாக பின்பற்றுமாறு அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது.
போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பதவி விலக வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் இந்திக்க அனுருத்த தெரிவித்துள்ளார்.
மொட்டு கட்சி தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். துறைமுகத்திலிருந்து பரிசோதனையின்றி 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன. அவற்றில் ஆயுதங்களை வந்தன என்று நாடாளுமன்ற உறுப்பினர் தகவல் வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன? கொள்கலன் விவகாரம் தொடர்பில் விசாரணைக்கு குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. விசாரணையின்றி அவை விடுவிக்கப்பட்டமை தவறு என அந்த குழு கண்டறிந்துள்ளது. 323 கொள்கலன்களில் என்ன இருந்தன என்பதை துறைக்கு பொறுப்பான அமைச்சர் வெளிப்படுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அல்லது பிரதி அமைச்சர் பதவி விலக வேண்டும் என்றார்.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதியின் உடுப்பிட்டி புறாப்பொறுக்கி பகுதியில் கட்டுப்பாட்டை இழந்த கனரக வாகனம் ஒன்று இன்றைய தினம் காலை தடம் புரண்டுள்ளது.
கற்கோவளம் பகுதியிலிருந்து வீதி புனரமைப்பு பணிக்கு பயன்படுத்தப்பட்ட டோலர் வாகனத்தை ஏற்றிக்கொண்டு சென்ற கனரக வாகனமே புறாப்புறக்கி பகுதியில் தடம் புரண்டுள்ளது. முன்னாள் துவிச்சக்கர வண்டியொன்றில் சென்றவர் கட்டுப்பாட்டை இழந்து குறித்த கனரக வாகனத்துடன் விபத்து ஏற்படவிருந்த நிலையில் அதனை காப்பாற்ற முற்பட்ட வேளையிலேயே குறித்த வாகனம் தடம் புரண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பான விசாரணைகளை நெல்லியடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
திருகோணமலை மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அமரர் அருணாசலம் தங்கத்துரையின் 28வது நினைவு தின அஞ்சலி நிகழ்வு இன்றைய தினம் மூதூரில் இடம்பெற்றது.
இதன்போது ஆ தங்கத்துரையின் சொந்த ஊரான கிளிவெட்டியில் உள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலர் தூவி ஒரு நிமிட மௌன அஞ்சலி நிகழ்வு இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன், மூதூர் பிரதேச சபையின் தவிசாளர் எஸ் பிரகலதன், மூதூர் பிரதேச சபையின் இலங்கை தமிழரசுக் கட்சி உறுப்பினர்கள், அமரர் ஆ தங்கத்துரையின் குடும்ப உறுப்பினர்கள், பிரதேச மக்கள், பாடசாலை மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். 1997ஆம் ஆண்டு ஆடி மாதம் 5ஆம் தேதி மாலை திருகோணமலை நகரில் உள்ள ஸ்ரீ சண்முக வித்தியாலயத்தில் புதிதாக அமைக்கப்பட்டு 3 மாடி கட்டிடத்தை திறந்து வைத்துவிட்டு வெளிவந்த சமயம் குண்டு தாக்குதலில் அவர் படுகொலை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஜப்பான் அரசாங்கம் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு பல தொழில்நுட்ப உபகரணங்களை நன்கொடையாக வழங்கியுள்ளது.
புலம்பெயர்தலுக்கான சர்வதேச அமைப்பின் துணையுடன் ஜப்பான் அரசாங்கத்தின் 8.4 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியின் கீழ் இந்த தொழில்நுட்ப உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இலங்கையின் விமான போக்குவரத்து பாதுகாப்பு மற்றும் எல்லை தயார்நிலை நடவடிக்கைகளை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு இந்த தொழில்நுட்ப உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளன. சரக்குகளை பரிசோதனை செய்யும் உபகரணங்கள், பரிசோதனை இயந்திரங்கள், விமான நிலைய கழிவுகளை சேகரிக்கும் லாரிகள், 50 யூரோ வண்டிகள் போன்றனவை நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கைக்கு மேலும் பல நன்கொடைகளை வழங்க ஜப்பானிய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது.
மகியங்கனை குருமட பகுதியில் நடைபெற்ற இறுதிச் சடங்கின் போது ஏற்பட்ட குடும்ப தகராறில் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்றிரவு இடம்பெற்ற தாக்குதலில் 35 வயதுடைய ஒருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். மேலும் 20 வயதுடைய மற்றொரு நபர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றார். உயிரிழந்தவரின் உறவுக்கார சகோதரியின் இறுதி சடங்கின் போது ஏற்பட்ட வாக்குவாதம் கைகலப்பாக மாறி இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 45 வயதுடைய ஒருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மகியங்கனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் மட்டக்களப்பு மாஞ்சோலை பகுதியில் கணவன் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் அவரது மனைவியை வாழைச்சேனை போலீசார் நேற்று கைது செய்துள்ளனர். குறித்த பகுதியில் நடக்க முடியாத நிலையில் சக்கர நாற்காலியில் வாழ்ந்து வந்து 73 வயதுடைய கணவன் அடிகாயங்களுடன் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பின்னர் அவர் மேலதிக சிகிச்சைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். மனநிலை பாதிக்கப்பட்ட மனைவி ஊன்றுகோலால் தாக்கியதில் கணவன் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசாரின் விசாரணைகளின் போது தெரியவந்துள்ளது. இதனையடுத்து மனநிலை பாதிக்கப்பட்ட மனைவி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்தாலியின் தலைநகர் ரோம் நகரில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய வெடிப்பு சம்பவத்தில் சிக்கி 45 பேர் படுகாயமடைந்துள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
எரிபொருளை நிரப்புவதற்காக வாகனங்கள் வரிசையில் நின்று கொண்டிருந்த போதே இந்த வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. லோரியொன்று எரிபொருள் குழாய் மீது மோதியதன் காரணமாக முதற்கட்ட வெடிப்பு ஏற்பட்டது. அதன் பிறகு மற்றொரு வெடிப்பு இடம்பெற்றுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த வெடிப்பு சம்பவம் அடர்த்தியான கரும்புகை தீப்பிழம்புகள் நகரம் முழுவதும் பரவ ஜன்னல்களும் கட்டடங்களும் அதிர்ந்தன என மக்கள் தெரிவித்துள்ளனர். தீயணைப்புத் துறையினர் விரைந்து தீயை கட்டுப்படுத்தி காயமடைந்தவர்களை மருத்துவமனைகளில் அனுமதித்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.